அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தில் இருக்கும் பொழுது லுஹர் மற்றும் அசர் தொழுகைகளையும் மக்ரிப் மற்றும் இஷா தொழுகைகளையும் ஜம்மு செய்து தொழுபவர்களாக இருந்தார்கள் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1107. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் தொழுகையை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சலுகைகளை வழங்கியிருக்கிறான். அதாவது இரண்டு நேர தொழுகைகளை ஒரே நேரத்தில் சேர்த்து தொழுது கொள்வதற்கும் 4 ரக்காத்துகள் கொண்ட தொழுகைகளை 2 ரக்காத்துகளாக சுருக்கி தொழுது கொள்வதற்கும் சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. இதையே ஜம்உ, கஸ்ர் ஆகிய வார்த்தைகளால் நாம் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒருவர் பயணத்தில் இருக்கும் பொழுது லுஹரையும் அசரையும் சேர்த்து கொள்ளலாம், மகரிபையும் இஷாவையும் சேர்த்து கொள்ளலாம். இதை விளக்குவதாகவே இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. இது தவிர உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒருவர் பயணம் புறப்படுவதற்கு முன்பாகவும் ஜம்மு செய்து கொள்ளலாம். ஆனால் கசுறு செய்ய முடியாது. அதாவது இரண்டு நேர தொழுகைகளை சேர்த்து தொழுது கொள்ளலாம். ஊரின் எல்லையை கடக்காத காரணத்தால் 4 ரக்காத்துகளை 2 ரக்காத்துகளாக சுருக்கி தொழ அனுமதி இல்லை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.